Champion trophy ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஆஸ்திரேலியாவை ஊதியிருக்காங்க ஆப்கான், அதாவது வெளியேற்றிருக்காங்க என்றே சொல்லலாம். கொண்டாட்டத்தில் டீம் இந்தியா சொன்னதை செய்த rashid khan என்று தான் சொல்லணும். rashid khan அண்ட் ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தான் ஓகேவா, இங்கிலாந்தை வந்துட்டு நாக் அவுட் பண்ணாங்க. நாக் அவுட் பண்ண அடுத்த நிமிஷமே அவங்க ஃபிளாக் எடுத்து செலிப்ரேட் பண்ணலங்க, இந்திய ஃபிளாக் எடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. சேம் டைம் ஆப்கான் நாட்டில் இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டது. மூணு நாள் செலிப்ரேட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா இவங்களுக்கு உயிர் கொடுத்தது டீம் இந்தியா தான் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம பிசிஐ ஓகேவா, அதற்கு ஒரு நன்றி கடனாக தான் அவங்க அந்த மேட்ச் ஜெயிச்ச பிறகு என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, டெஃபினட்டாக ஆஸ்திரேலியா வீழ்த்துறோம், ஆஸ்திரேலியா வீழ்த்திட்டு நாங்கள் செமிஃபைனல் வரோம், செமிஃபைனல் இந்தியாவோட ஃபைட் பண்ணுவோம், இந்தியாவோட தோக்குறதான் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, அதுதான் எங்களுக்கு ஒரு சாம்பியன் ட்ராஃபி அடித்த மாதிரி இவங்க இப்படி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஆப்கான் டீம். ஆப்போசிட்டில் டீம் இந்தியா என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது நீங்கள் ஜெயிச்சு உங்கள் தேசிய ஃபிளாக்கை செலிப்ரேட் பண்ணாமல் அந்த நன்றியை மறக்காமல் எங்கள் கொடியை எடுத்து செலிப்ரேட் பண்ணீங்க பார்த்தீங்களா, உங்களோட செமிஃபைனல் நாங்கள் தோக்குறது ஜெயிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு இந்தியா வந்துட்டு கமாண்ட் பண்ணிக்கிற வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இவங்க நட்புறவு நாடா ஆயிட்டாங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா ஆப்கான். இதை பார்த்துட்டு பக்கத்து நாடு பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பதறி போய் கிடக்காங்க, சிதறி போய் கிடக்காங்க, பத்திக்கிட்டு எரிஞ்சு போய் கிடக்காங்க என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க பாகிஸ்தான் ஆப்கான் வந்துட்டு இப்போ வந்த நாடுங்க, பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் அண்ட் பாகிஸ்தான் ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எப்பயோ வந்தவங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு நட்புறவு நாடாக இருக்கலாமே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆப்கான் டே நீங்களும் நாங்களும் ஒரே இனம்டா, நம்ம ரெண்டு பேரும் தான்டா ஒட்டுக்கா இருக்கணும், நீ என்னடா இந்திய டீமோட ஒற்றுமையா இருக்கன்னு நினைக்கிறியா, அல்லு விட்டு போடும்னு அவங்க பாகிஸ்தான் நாடு வந்துட்டு ஆப்கானை மிரட்டியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். நீ என்ன புடுங்கினாலும் என்ன பருப்பெடுத்தாலும் நாங்கள் இந்தியாவுக்கு தான்டா கடைசி வரை சப்போர்ட் பண்ணுவோம், கடைசி வரை நிற்போம், எங்கள் உயிர் மூச்சு அவங்களுக்கு தான் என்றும் ஆப்கான் நாடே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறதா ஹிந்தி ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே, கம் பேக் டு பாயிண்ட்டுக்குள்ளே வந்துடலாங்க. சாம்பியன் ட்ரோஃபி டுடே மேட்ச் வந்துட்டு ஆப்கான் அண்ட் ஆஸ்திரேலியா மோதுறாங்க. இது வந்துட்டு ஆப்கானுக்கும் உயிர் மூச்சு, ஆஸ்திரேலியாவுக்கும் உயிர் மூச்சு, இந்தியாவுக்கும் உயிர் மூச்சு. ஃபைனல் போக ஓகேவா, ஃபைனல் நுழைய டீம் இந்தியா. ஓகே, எப்படி ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஆப்கானுக்கு சாதகமான மைதானத்தில் மைதானத்தில் தாங்க நடக்குது லாகூரில். லாகூரில் வந்துட்டு ஸ்பின் வந்துட்டு வேற மாதிரி ரெங்கும் என்றே சொல்லலாம். இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களுக்கு ஸ்பின்னு டண்டனக்கா டனக்கனக்கா தான். ஆப்கான் கிட்ட இருக்கிற பவரே வந்துட்டு ஸ்பின்னு தான் ஓகேவா. லாகூரில் வேற லெவலில் ஒர்க் ஒர்க் ஆகுங்க ஸ்பின்னரு. இந்த சூழலில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இதற்கு முன்பு நடந்தது பார்த்தீங்களா, ஆப்கான் வந்துட்டு ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணாங்க. இந்த முறையும் அது நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய டீமெல்லாம் வீழ்த்துறாங்க ஓகேவா. மிகப்பெரிய சீரீஸில் இன்னைக்கு ஆடுகளம் ஆப்கானுக்கு சாதகமாக இருப்பதால் டெஃபினட்டாக ஆஸ்திரேலியா தோல்வி அடைய வாய்ப்பு இருக்கு. ஆஸ்திரேலியா தோத்துட்டாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக வெளியே போயிடுவாங்க. அண்ட் ஆப்கான் வின் பண்ணாங்கன்னா நாலு பாயிண்டோட செகண்ட் பிளேஸில் குவாலிஃபைட் ஆயிடுவாங்க. அப்போ rashid khan சொன்னது நடந்து போச்சா, இவங்க செகண்ட் பிளேஸில் பி குரூப்பில் வந்தாங்கன்னா இந்தியா ஏ குரூப்பில் முதல் பிளேஸில் இருக்காங்க.
ஆப்கான் வந்துட்டு பி குரூப்பில் செகண்ட் பிளேஸ் இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் செமிஃபைனல் மோதுற மாதிரி வரும். அப்போ ஆப்கான் எப்படியும் தோத்துருவாங்க. அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த டைரக்ஷன் படி இன்னைக்கு மேட்ச் ரிசல்ட் நடந்தால் இந்திய அணிக்கு அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏறத்தாழ சாம்பியன் ட்ரோஃபி இந்திய பக்கம் திரும்பி விடும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி பாசிட்டிவோ பாசிட்டிவான வைப் நடக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.